குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவேவோ மகேஸ்வரா குரு சாசா பரபிரம்மா ரஸ்மேசி குரே நமக. ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம் துர்க்கை அம்மன தொழந்தார் போரும்.
Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி சித்திரை திருநாள் vlog தான் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு பிரசாதத்துக்காக இங்கே நிலக்கடலை வறுத்துட்ருக்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் இது வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நிலக்கடலையும் எள்ளும் சேர்த்துன உருண்டை வந்து எள் உருண்டை இருக்குது இல்லைங்களா, இதுதான் சித்திரைக்கனிக்கு கண்டிப்பாக செய்வோம் எங்கள் வீட்டில். அதனால் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து கண்டிப்பாக எல்லா வருஷமுமே செய்வோம். இப்போ நிலக்கடலை வறுத்து தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். ஆறட்டும். இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ எள் எடுத்து வச்சுருக்கிறேன். எள் வந்து நல்லா சுத்தப்படுத்தி நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போது சூடான கடாயில் இந்த எள்ளையும் சேர்த்திக்கலாம். நிலக்கடலை ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி எள்ளும் ரெண்டு கப்பு வந்து நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கலாம். அல்லது ஒரு கப்பு எள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு தான். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு ரேஷியோ வந்து போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எள் அதிகமாக போடலாம், நிலக்கடலை குறைவாக போடலாம். டூ is to one அப்படிங்கிறது எது வேணாலும் நீங்கள் ரெண்டும் மாற்றி போடலாம். இப்போ இதையும் வறுத்து தட்டுக்கு மாற்றியாச்சு. இது ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு பொடிக்க போகிறோம். இப்போது இந்த டைமில் இங்கே பொங்கல், சர்க்கரை பொங்கலுக்காக பச்சரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு பாசி பருப்பு முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன் மெஷரிங் கப்பில். நான் ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசிக்கு இந்த கப்பில் முக்கால் கப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இந்த பாசி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்து குக்கரில் சேர்த்தியாச்சு. இப்போ அது கூடவே நம்ம ஊற வச்சு வச்ச பச்சரிசி வந்து சேர்த்திட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. எப்போவுமே நம்ம சாதத்துக்கு ஒன் is to two, அதாவது ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுவோம். இதுக்கு வந்து மூணு டம்ளர், மூன்றரை டம்ளர் வேணாலும் நம்ம ஊற்றலாம். நல்லா குழைய வேகிற மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா பருப்பு வந்து ஆறிடுச்சு. நம்ம ரசம் இடிக்கிற இடிக்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லில் போட்டு இந்த முறத்தில் போட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டுன்னு சொன்னோம்னா ஈஸியாக அந்த தோலெல்லாம் விட்டு வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சா? இப்போ நம்ம அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்திட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா பொடி பல்ஸில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகக்கூடாது. பல்ஸில் ஒரு டூ டைம்ஸ் போட்டால் போதும். இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சாச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இல்லாட்டி சாப்பிடும்போது அந்த ஒட்டிக்கும். அதனால் இந்த கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ அடித்தாச்சு. அடுத்தது வந்து எள் வந்து சூடு நல்லா ஆறிடுச்சு. அதனால் இந்த எள்ளையும் சேர்த்து அதே மாதிரி பல்ஸ் மோட்லேயே போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது எள் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இன்னும் ரொம்ப சுற்றுனீங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஆயிரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, வாசனையும் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு பொடிச்ச போது ரெண்டும் ஒன்றா சேர்த்தியாச்சு. இப்போது ஒன்றா சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இருக்கட்டும். இப்போது இங்கே விசில் வந்தாச்சு. ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வெல்லம், ரெண்டு கப்பு வெல்லம் வந்து சேர்த்திக்கிறேன். வெல்லம் வந்து நல்லா பொடிச்சு சேர்த்தியாச்சு. இதில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு வெல்லம். அப்போ அது கொஞ்சம் நல்லா அந்த சர்க்கரை பொங்கல்னால் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ வெல்லம் வந்து கரெக்டு சிம்மில் வச்சு விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்தால் நல்லா குழைய இருக்கும். நல்லா தள தளன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சர்க்கரை பொங்கல் வந்து திக்காகாமல். இன்னும் அந்த வெல்லம் கரையட்டும். இப்போ வந்து ஏலக்காய் பொடி வந்து சர்க்கரை போட்டு அடித்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தலாம். பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது பொங்கல் ரெடி பண்ணிடலாம். நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நெய் நல்லா சூடான உடனே முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து பொங்கலை சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, சர்க்கரை பொங்கல் சீக்கிரமே ரெடி ஆயாச்சு. இதை வந்து நல்லா நெய் வாசனையோட நல்லா கம கம வாசனையோட சர்க்கரை பொங்கல் குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து ஒரு லிட்டு போட்டு வச்சிடலாம். விட்டுட்டு எள்ளு உருண்டை செய்கிற வரைக்கும் அப்படியே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சூட்லேயே இருக்கும். இப்போது இருக்கட்டும், அது மூடி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த நம்ம வேர்க்கடலையும் எள்ளும் வந்து பொடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன் நான். நம்ம அதுக்கு வந்து பொடிச்சு போட்ட பொங்கலுக்கு இதுக்கு துருவி எடுத்துட்டேன். இப்போது மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு நம்ம அந்த மிக்சரோட இன்னும் கூட அந்த வெள்ளை துருவல் வந்து ஒரு கப்பு திரும்ப கொஞ்சம் இருந்தது, அதையும் சேர்த்தியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து பல்ஸில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பல்ஸில் லைட்டாக ஒரு சுற்றினா போதும். பாதி மட்டும்தான் எடுத்து இதில் போட்டிருக்கிறேன். பாதி அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நல்லா பொடிச்சு விட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி பார்த்தோன்னு சொன்னோம்னா உருண்டை பிடிக்க வருதான்னு பார்க்கலாம். நல்லா டைட்டாக பிடிக்கணும். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா உருண்டை பிடிச்சாச்சு, நல்லா வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுத்தா ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த பிரசாதத்துக்குன்ட்டு இல்லை, எப்போவுமே இதை பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தா ரொம்ப வந்து ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். அது பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இது கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எள்ளு உருண்டையும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்சியஸான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது பாரம்பரியமாக நம்ம செய்யக்கூடியது தான், எப்போவுமே செய்யக்கூடியது, உடனே செஞ்சிடலாம். இப்போது சுவாமிக்கு வந்து படைக்கிறதுக்காக ஒரு தட்டில் தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து நைட்டே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம் எல்லாமே. இங்கே வந்து பொங்கலும் நம்ம எடுத்துக்கலாம். சாமிக்கு எள்ளுருண்டை வச்சாச்சு. அடுத்தது பொங்கலும் எடுத்து வச்சு கொண்டு போய் வச்சுட்டோன்னு சொன்னோம்னா நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதுதான். பொங்கல், சர்க்கரை பொங்கல் ரெடி. இன்றைக்கி வந்து நைவேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கலும் எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இங்கே நைட்டே வந்து ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இங்கே மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறோம். காசு, காயின்ஸ் நிறைய வைக்கலாம், பணம் வைக்கலாம். ட்ரெஸ்ஸு வந்து பாப்பா சித்திரையில் பிறந்ததுனால பாப்பாவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் படியில் அரிசி வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது. இங்கே வந்து கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி ஃப்ரூட்ஸு, ஜுவல்ஸ் எல்லாம் தெரிகிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எது வேணாலும் வைக்கலாம். இங்கே வந்து அரிசி, சர்க்கரை, உப்பு, நவதானியங்கள் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குபேரன், அதுக்கப்புறம் நவநீத கிருஷ்ணன், இதெல்லாம் வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய சுவாமிகள் தான் வீட்டில். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக பூவெல்லாம் சாமிக்கு போட்டாச்சு. இனி வந்து சாமி கும்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி தான் சித்திரை திருநாள் அன்னைக்கு எளிமையான முறையில் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் வச்சு கொடுத்தாச்சு போடுறக்காக. பாப்பா போட்டுட்டு வந்துடுவான். போட்டுட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்ருக்கா. சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸு சம்மருக்காக எடுத்துட்டோம். இப்போ எல்லாருமே பொங்கல் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இது வந்து இவங்க தியாவுடைய பாட்டி, எங்கள் மதர் இன்லா. எல்லோரும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்படித்தான் சித்திரை திருநாள் எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம். பாய்.